பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். உலகினில் உயிர்களுக்கு ஊறும் இடையூறு எல்லாம் விலக நீ அடைந்து விலக்குக மகிழ்க என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். இந்த உலகத்தில் ஜீவர்கள் படும் துன்பங்களை நீ அத்துன்பங்களை அடைந்து விலக்குவாயாக. துன்பம் நீக்கி அவை அடையும் இன்பம் கண்டு நீ மகிழ்வாயாக. மேலும் சிறு விளக்கம். நீ அடைந்து என்பதற்கு அங்கே சென்று என்ற பொருள் பண்ணக்கூடாது. ஏனெனில் சுத்த தேகம் பெற்றவர்களால் இருந்த இடத்திலே கொண்டே எதையும் செய்ய முடியும். ச சரித்திரத்தில் ஹுமாயூன் எந்த நோயால் வருந்தினாரோ அந்த நோயை அவரது தந்தை பாபர் பிரார்த்தனையால் தான் அடைந்து தன் மகனை காப்பாற்றினாராம். அதாவது மகன் நோயை தான் அடைந்து காப்பாற்றினார். ஒரு முறை வடலூரிலே சத்தியஞான சாலையிலே பணிபுரிந்த அத்தனை பேருக்கும் காய்ச்சல் கண்டுவிட்டதா. நம் திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமான் ஒவ்வொருவரிடமும் தான் சென்று எனக்கு கொடுத்து விடுவாயா என்று கேட்டாராம். எல்லோரது காய்ச்சலும் இவருக்கு வந்துவிட்டதா. இவர் அனல்மயமாக ஒரு புறம் சற்று நேரம் அமர்ந்து தன்னை குணப்படுத்தி கொண்டாரா. அங்கே பணிபுரிந்தவர்கள் அப்போது குணமடைந்து விட்டார்களா. உலகில் ஜீவர்கள் படும் துன்பத்தை வள்ளலார் அடைந்த ஜீவர்களை காப்பாற்றினார். இது வள்ளலாருக்கு ஆண்டவனிட்ட கட்டளை. இதை வள்ளலார் மீ